வாசலில் எலுமிச்சை மிளகாய் சும்மாவா கட்டி தொங்க விட்டிருக்காங்க? மிகப்பெரிய அறிவியலே ஒளிந்திருக்கே. பொதுவாக ஒரு சிலர் நல்ல முன்னேற்றத்துடன் இருந்தாலே சிலருக்கு பொறுக்காது. அதோடு நிறைய பொறாமையோடும் இருப்பார்கள். அப்படி இருக்கும்போது நிறைய கண் திருஷ்டி பட்டுவிட்டது என்றும் கூட நினைத்து நிறைய பொருள்களை நமது வீட்டின் வாசலில் கதவுகளில் கட்டி வைப்பாங்க. மேலும் ஒருவரின் முன்னேற்றத்தை கண்டு அதை பொறுக்காமல் எப்போது அவர் ஒன்றும் இல்லாதவராக போவார் என்ற எதிர்நோக்கு மனநிலைதான் பொறாமை அல்லது கண் திருஷ்டி என பொதுவாக சொல்லப்படுகிறது. சமூகத்தின் அடிப்படை நம்பிக்கைகளில் ஒன்றாக வளர்ந்து நிற்கும் இந்த கருத்து காரணமாகவே வீடுகளின் வாசலில் திருஷ்டிக்காக எலுமிச்சை, மிளகாய் தோரணம், பொம்மை போன்றவை கட்டப்பட்டிருப்பதை நாம் எங்கும் காண்கிறோம். ஒருவர் நன்மையில் இருக்கும் பொழுது அந்த நன்மை நிலைத்து தொடர்ந்து வளர வேண்டும் என்ற நம்பிக்கையின் வெளிப்பாடாக இந்த வழக்கமான நடைமுறை உருவாகியுள்ளது. இந்த நம்பிக்கையின்படி எலுமிச்சையில் உள்ள மஞ்சள் நிறம் வீட்டுக்கு வருபவர்களின் கவனத்தை திசை திருப்பி திருஷ்டி சக்தியை ஈர்த்து தன்னுள் உறிஞ்சிக் கொள்ளும் பண்பை கொண்டதாக கருதப்படுகிறது. அதே போல மிளகாயில் உள்ள காரத்தன்மை எதிர்மறை ஆற்றல்களை விலக்கி விரட்டும் சக்தியை வழங்கும் என நம்பப்படுகிறது. தோரணத்தில் இணைக்கப்படும் கருப்பு நிற பொருட்கள் அனைத்தும் தீய ஆற்றல்களையும் தன்னுள் தக்க வைத்து வீட்டிற்குள் நுழைய விடாமல் தடுக்கும் என்பது பலரின் நம்பிக்கை. இந்த நம்பிக்கைகளுக்கு இணையாக அறிவியல் பார்வையும் உள்ளது. எலுமிச்சையில் உள்ள லிமோனின் என்ற இயற்கை வேதிப்பொருள் கிருமிகளை எதிர்க்கும் பண்புடையது. இது சுற்றுப்புற காற்றை சுத்தப்படுத்தி வீட்டிற்குள் புத்துணர்ச்சியை ஏற்படுத்தும். மிளகாயில் உள்ள கேப்சைசின் சில நுண்ணுயிரிகளை தடுப்பதில் உதவுவதோடு அதன் காரமான மணம் பூச்சிகளை தூரத்தில் வைப்பதற்கும் காரணமாக இருக்கலாம். மேலும் தோரணங்கள் விரைவில் வாடுவதன் மூலம் வெப்பநிலை, ஈரப்பதம் போன்ற சூழல் மாற்றங்களை மறைமுகமாக சுட்டிக்காட்ட முடியும். இதில் உளவியல் கோணமும் மிக முக்கியமானது. வீட்டில் திருஷ்டி இருக்காது என்ற நம்பிக்கை வீட்டாரின் மனதில் பாதுகாப்பு உணர்வையும் தன் நம்பிக்கையையும் உருவாக்குகிறது. பயமோ பதட்டமோ இன்றி அவர்கள் தங்கள் பணிகளில் கவனம் செலுத்துவதற்கான மன ரீதியான உற்சாகத்தை இந்த தோரணம் ஏற்படுத்துகிறது. இதன் விளைவாக அவர்கள் முயற்சிக்கும் வேலைகள் வெற்றி பெறும் பொழுது அந்த வெற்றிக்கு காரணம் தோரணமே என நம்ப தொடங்குகிறார்கள். உண்மையில் தீய கண்கள் அல்ல, தீய எண்ணங்களே மனிதனை பாதிக்கும் என்பதை பல உளவியல் நிபுணர்கள் உறுதியாக குறிப்பிடுகின்றனர். பிறர் முன்னேற்றத்தை விரும்பாத சிலரின் எதிர்மறை எண்ணங்கள் அதை நாமே நம் மனதில் ஏற்றுக்கொள்வதால் மட்டுமே பாதிப்பை ஏற்படுத்துகிறது. எனவே கண் திருஷ்டி என்பது மற்றவரின் பார்வையில் அல்ல, அதை நாமே மனதில் நினைக்கும் விதத்தில் தான் உள்ளது. இந்த வகையில் பார்த்தால் கண் திருஷ்டி தோரணம் கட்டுவது என்பது ஒரு மூட நம்பிக்கை என ஒருபுறம் கருதப்படலாம். ஆனால் அதில் உள்ள அறிவியல் உளவியல் உண்மைகளை உணரும் பொழுது மனித மனதிற்கு நிம்மதி அளிக்கும் ஒரு பாதுகாப்பு நடைமுறையாகவும் இதை பார்க்க முடிகிறது. ஆகவே இது நம்பிக்கையா அறிவியலா என்ற கேள்விக்கு விடை மனிதனின் மனநிலை மற்றும் நம்பிக்கைதான் காரணமாக உள்ளது.